நம்மவர் தயாரிப்பில் சிலிகிப்ஸ் ஊடகத்தினால் தங்கைக்கோர் கீதம், யாதவின் அன்பின் பார்வை மற்றும் அன்பின் மினுமினுப்பு ஆகிய மூன்று திரைப்படங்கள் எதிர்வரும் நவம்பர் 2ஆம் திகதி மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் வெளியிடப்பட உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பு படக்குழுவினரால் மட்டு ஊடக அமையத்தில் இன்று வியாழக்கிழமை 23/10/2025 இடம்பெற்றது. இதன்போது அவர்கள் வெளியிட்ட கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தவள விடுகின்றோம்.
நான் வேட்டை இம்ரான் என்ற துணை பெயரோட இம்ரான், சினிமா துறையில், மட்டக்களப்பு சினிமா துறை, தமிழ் சினிமா துறையில் பணிபுரிந்து வந்துட்டு இருக்கிறேன். சில்லி சிப்ஸ் ஊடகத்தினால மூன்று திரைப்படங்கள் தயாரித்திருக்கிறோம். சில்லி சிப்ஸ் ஊடகத்தின் மூலமாக மூன்று திரைப்படங்கள், தங்கைக்கு ஒரு கீதம், யாதவின் அன்பின் பாதை, அன்பின் மினுமினுப்பு, மூன்று திரைப்படங்களும் ஒரு சமூகம் சார்ந்த திரைப்படமாக தான் அமையப்பட்டுள்ளது. அதுல தங்கைக்கு ஒரு கீதம் ஒரு அண்ணன் தங்கைக்குள்ள உள்ள ஒரு போராட்டம், சமூக போராட்டம். இப்ப இது சீதனங்கள் அப்படி நிறைய பிரச்சனைகளால ஒரு அப்பாவை இழந்த ஒரு அண்ணன் வீட்டுக்கு தலைமைத்துவம் இருந்தா அந்த தலைமைத்துவம் எப்படி இருக்கும், அப்படியான ஒரு சிக்கலை எப்படி முகம் கொடுக்கிறாருங்கிற ஒரு விஷயத்தை கருவை சுமந்து வருது. அது மாதிரி யாதவின் அன்பின் பாதை ஒரு ஹேண்டிகேப், கால் இயலாதவரால் சமூகத்துல இப்ப பொதுவான இடங்கள்ல போய் அவர் சந்திக்கிற முகம் கொடுக்கிற விஷயங்கள், எவ்வளவு விஷயங்கள்ல ஒதுக்கப்படுறாங்க, அப்படியான விஷயங்களை கொண்டு வருது. அதே மாதிரி அன்பின் மினுமினுப்பு, யுத்த காலகட்டத்துல ஒரு கணவனை இழந்த ஒரு மனைவி ஒரு பெண் குழந்தையோட இந்த சமூகத்துல வாழலி எவ்வளவு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும், அதை எப்படி முகம் கொடுத்து தன்னுடைய பிள்ளையை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும் என்று எவ்வளவு போராட்டம் என்கிற விஷயத்தை கொண்டு வருது. இப்படியான மூன்று நல்ல சமூக கருத்து உள்ள படங்களை தான் எதிர்வரும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி விஜயா திரையரங்குல 4 மணிக்கு திரையிடறதுக்கு தயாராகியுள்ளது. மியூசிக் டைரக்டர் சங்கர்ஜன் ஒரு திரைப்படத்துக்கு கிசான் மியூசிக் டைரக்டர் அது செஞ்சிருக்காங்க, அறிமுகப்படுத்திக்குவாங்க. இப்ப கொஞ்சம் சமீப காலமா உள்ள விஷயங்கள், இப்ப முந்தைய காலங்கள் எடுத்துக்க போனா தென்னிந்திய சினிமா துறைகளுக்கு இருக்கிற வரவேற்பு நம்ம ஒரு படைப்புகளுக்கு இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா இப்ப கொஞ்சம் வரவேற்புகள் வருகுது, ஒரு நம்பிக்கை வருகுது, நம்ம சினிமாவை ஒரு மேலோங்கி கொண்டு போகலாம். இப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த ஸ்லாங் பிரச்சனை ஒன்று இருந்துச்சு, மட்டக்களப்பு ஸ்லாங் ஏண்டா, ஜஃப்னா ஸ்லாங் ஏண்டா, அது படத்தை பாக்குறேன், அதை என்னத்தை பாக்குறேன், இந்த மாதிரி. அதெல்லாம் தாண்டி இப்ப சிறந்த கதைகள், சிறந்த நடிகர்களை கூட பாக்குறாங்க. சிறந்த கதைகள், நல்ல விஷயத்தை சொல்றாங்க, நல்ல நல்ல டைரக்டர் மாதிரி புதுமையை அறிமுகமாகறாங்க, அவங்க நிறைய விஷயங்களை கொண்டு வராங்க, நிறைய விஷயங்களை நம்முடைய மக்கள் இப்ப பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது போல வளமையா இதுவரைக்கும் தந்த ஆதரவையும் எங்களுடைய திரைப்படத்துக்கும் தரணும் என்று எதிர்பார்க்கிறேன். இப்ப நிறைய சவால்களை சந்திச்சிருக்கிறேன். ஏன்டா பொது இடங்கள்ல இப்ப சில அரச சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் இப்படியான இடங்களுக்கெல்லாம் அப்ரூவல் எடுக்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அடுத்தது தென்னிந்திய சினிமா மாதிரி இப்போ நாங்கள் ஒரு பெரிய ரோட்டை பிளாக் பண்ணி பாசிங் ரோட் போட்டு வாங்கி அப்படியெல்லாம் செய்யக்கூடிய சூழல்கள் நம்ம நாட்டை பொறுத்தவரையில கொஞ்சம் இல்லை. அந்த அப்ரூவல் எடுக்க இயலாது. இப்போ நிறைய எடுத்து இப்போ சாதாரணமாக ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு சீன் ஒன்று எடுக்க போகிறோம்ன்றதுக்காக இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டை பிளாக் பண்ணி வாங்கி எடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக அந்த பெரிய ஒரு ரீதியா நம்மளுக்கு பணம் ஒதுக்கப்படுறது தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து. இப்ப தயாரிப்பு நிறுவனம் இங்க பொறுத்தவரையிலையும் ஒரு லாபகரத்தை எதிர்பார்த்து இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் இப்ப முன் வரல. இலங்கைய சினிமா பொறுத்தவரையில இங்கேயும் நல்ல மியூசிக் டைரக்டர்ஸ், நல்ல ஆக்டர்ஸ், நல்ல எடிட்டர்ஸ், அப்படி எல்லா வகையாகவும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள முன் கொண்டு வரணும், வெளிக்கொண்டு வரணும். இந்திய திரைப்படங்களுக்கு நிகரானவங்க இருக்கிறாங்க, அவங்கள வெளிக்கொண்டு வரணும் என்கிற ஒரு விஷயத்தை தான் முன்னோக்கி வராங்க இப்போ உள்ள தயாரிப்பாளர்கள். லாபகரத்தை எதிர்பார்க்கிற அளவுக்கு இப்போ உள்ள சினிமாக்கள் அந்த அளவுக்கு இன்னும் வரல. வர்த்தக ரீதியா போகுது, அந்த அளவுக்கு இன்னும் வரல. சவால்கள் அதை தாண்டி நிறைய சவால்கள் இருக்குதுங்க. எப்படின்னா பொது இடங்கள்ல எடுக்க போற இடத்துல பப்ளிக் இஷ்யூ இருக்குது. அப்படியான இடங்கள்ல எல்லாம் சில ஒரு பாத்திரங்கள் எல்லாம் கஷ்டமா தான் போகுது. அதை தாண்டி தான் அதை கொண்டு வந்திருக்கோம். இந்த படைப்புகள் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி காலநிலைகள் இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம்.
மூன்று படம் திரைப்படம் எடுத்திருக்கீங்க. திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவு காலம் எடுத்தது? அடுத்து திரைப்படங்களோட அந்த நேரம் எப்படி இருக்குது? ஒரு திரைப்படத்தை எந்த அளவுக்கு நேரத்தை நீங்க மட்டுப்படுத்துறீங்க?
குறிப்பாக இந்த மூன்று திரைப்படமுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள உள்ள திரைப்படமாய் தான் அமையப்பட்டிருக்கு. பேலன்ஸ் பண்ணியிருக்கிறோம். மூன்று திரைப்படமும் சேர்ந்து 1.5 மணி நேரத்துக்குள்ள அந்த திரைப்படம் அமையப்பட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு காலையில் சுமார் ஒரு வருட காலங்கள் பிடிச்சிருக்குது. மூன்று திரைப்படங்களை நாங்கள் முடிச்ச இருக்கிறதுக்கு படப்பிடிப்புகள் மற்ற டெக்னிக்கல் வேலைகள் எல்லாமே முடிச்சிருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு காலம் எடுத்திருக்குது.
நீங்க ஊடகங்களூடாக பொதுமக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள்.
மக்கள்கிட்ட முதல்ல நன்றியை தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஊடக உறவுகளுக்கு நான் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். எங்களோட விஷயங்களை வெளிக்கொண்டு போறதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். அது மாதிரி இந்த தென்னிந்திய திரைப்படங்களுக்கு நீங்க கொடுக்குற வரவேற்பு, ஆறுதல், அதே மாதிரி நம்ம கலைஞர்கள், நம்மோட படைப்பு, அது நம்ம ஊர் படைப்பு, இதுகளைக்கும் முக்கியமா நீங்க ஆதரவு தாங்க, எங்களையும் அதை ஒரு மேலோங்கி கொண்டு போங்க.
வணக்கம், என் பேர் சந்திரகுமார் ஜானிதன். அன்பின் மினுமினுப்பு என்ற திரைப்படத்தை இயக்குனர் நான் தான். இப்போ ப்ரொடக்ஷன் இம்ரானா சொன்ன போல வந்து மூன்று திரைப்படம் வந்து நவம்பர் 2ஆம் தேதி விஜயா திரையரங்கில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மூன்று திரைப்படத்துலேயும் வந்து அன்பின் மினுமினுப்புன்னு சொல்கிற திரைப்படம் வந்து இப்போ நான் என்ன வந்து ஒரு இயக்குனராக வந்து முதல் படைப்பு. அந்த முதல் படைப்புக்கான ஒரு சான்ஸை தந்தவர் வந்து ப்ரொடியூசர் வந்து விஷ்ணுஜன் அண்ணா. விஷ்ணுஜன் அண்ணாக்கும் இம்ரான் அண்ணாக்கும் வந்து நான் நன்றி கூறுறதுக்கு பெரிய ஒரு கடமைப்பட்டிருக்கிறேன். ஏண்டா இப்போ ஒரு இளம் இளம் வயதில் இருக்கிற ஒரு இயக்குனர்களை வந்து மேலே கொண்டு வரணும், அவங்களோட படைப்புகள் அவங்களோட சிந்தனைகளை வந்து வெளியே ஒரு படைப்பாக வெளியே தெரியப்படுத்தணும்னு சொல்றதுக்கு வந்து சப்போர்ட் பண்ற வீதம் வந்து இங்கே குறைவு. ஏதோ ஒரு கதை எடுத்துட்டு போனா அதுக்கு வந்து பண ரீதியான பிரச்சனைகளோ இல்லை நடிகர்கள் எடுக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகள் வந்து கூட. அந்த பிரச்சனைகளுக்காகவே சில வந்து கதை எழுதிட்டு அதை எப்படி மூவ் பண்றேன்னு தெரியாம வந்து அப்படியே அடங்கி போயிடுவாங்க. அப்படி இருக்கக்குள்ள எனக்கு திடீரென்று வந்து சான்ஸ் தான் இப்ப தெரியும். இப்ப நான் ஒரு நிறைய படங்கள்ல வந்து உதவி இயக்குனராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்படி இருக்கக்குள்ள இன்னும் இயக்குனராக நீ ஏன் வரல, உன்னிட்ட இருக்கிற கதையை வந்து ஏன் வெளிப்படுத்தல, அதை நீ சொல்லு என்று சொல்லி எனக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு தந்தவர் விஷ்ணுஜன் அண்ணா. அப்படிதான் இந்த கதை, இந்த படம் அன்பின் மினுமினுப்புன்றது வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு. இப்போ அதுல ஃபர்தரா வந்து இப்போ நாங்கள் வந்து படத்துல ஸ்கிரிப்ட் எழுதி அவர் ப்ரொடியூசர் வந்து இங்கே இருக்கிறபடியா, யூஎஸ்ஏல இருக்கிறபடியா எங்களுக்கான தொடர்பாடலே வந்து அதிகாலையெல்லாம் இடம்பெறும். அது வந்து இப்போ நாங்கள் ஒரு 2-3 மணிக்கு தான் கால் பண்ணி கதைப்போம். அண்ணா இப்படித்தான் இது இப்படித்தான் நடிகர்கள் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் என்று சொல்லி அவர் ஐடியா எடுக்கிறது வந்து அந்த அதிகாலை டைம்ல. அப்படித்தான் எங்களோட அனுபவம் வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த படத்துல. ஒரு எனக்கு இந்த படத்துல பெரிய ஒரு சவால்களா இருந்த இது வந்து நடிகர் தெரிவு. ஏனெண்டா நான் படம் கதை எழுதக்குள்ளேயே வந்து யோசிச்சது வந்து இப்ப மட்டக்களப்புல இருக்கிற இப்ப எல்லாரும் வந்து இப்ப ஏதோ ஒரு படத்துல வந்து முகத்தை காட்டி கொண்டிருக்கிறாங்க, ஏதோ ஒரு படைப்புல வந்து அடிக்கடி ஒரே ஆக்டர்ஸ் வந்து மாறி மாறி நடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இப்ப எந்த படைப்புல வந்து நான் வந்து வேறொரு ஆர்டிஸ்டை வந்து எடுத்துக்கொள்ளணும், வெளியிடங்கள்ல இருந்து நடிக்க வச்சு பார்க்கணும். ஏன்னா அந்த கதைக்கும் வந்து அப்படி ஒரு இது ஒன்று தேவைப்பட்டது. அப்படி இருக்கக்குள்ள நான் ரிக்வெஸ்ட் பண்ணது வந்து எனக்கு ஒரு 2-3 நடிகர்ஸ்மார் வந்து இப்படி இந்த கேரக்டர்ஸ் வந்து இந்த கேரக்டர் வந்து நடிக்கிறதுக்கு தன்னை தியாகம் பண்ணணும். அப்ப நான் சொல்ற அந்த கதாபாத்திரத்தை ஃபர்ஸ்ட் அவங்க புரிஞ்சு கொள்ளணும். இப்போ ஒரு இயக்குனரா வந்து நான் என்ன எழுதியிருந்தாலும் நான் சொல்றதை வந்து விளங்கி எடுத்து ஒரு நடிகரா வந்து நடிகராவோ நடிகையாவோ வந்து தான் வந்து இன்னும் ஒரு எனக்கு இயக்குனருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா வந்து நடிகர் பண்ணணும். அந்த ரீதியா வந்து நான் எதிர்பார்க்காம கிடைச்ச ஒரு ஆள் தான் வந்து நடிகை ராசிகா. ராசிகாக்கா வந்து அவ கொஞ்சம் அந்த நேர்ல கண்டா அடிக்கடி நான் சொல்லி சொல்றேன். நான் காரணம் என்னன்னா அந்த படப்பிடிப்பு காலப்பகுதியில வந்து கடுமையா அவங்கள போட்டு பாடுபடுத்திட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவட ஸ்கின் டோனையே நாங்கள் ஃபுல்லா சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்ப சடனா வந்து கேட்கலாம், ஏன் இப்ப ஸ்கின் டோனை நீங்க சேஞ்ச் பண்ணணும்னா அந்த ஸ்கின் டோனுக்கு வேற ஒரு ஆட்கள் இங்க எடுக்கல வந்து கேட்கலாம். அப்படி இல்லை, எங்களுக்கு வந்து இந்த கதைக்கு வந்து எனக்கு ஒரு புதால எடுத்து அந்த இடத்துல வந்து நடிக்க வச்சு அப்ப நடிப்பு பழக்கி அவங்கள விளங்க வச்சு அந்த கதாபாத்திரத்தை அப்படியே ஒரு இதை வந்து இல்லாம நான் நினைச்சது வந்து ஏற்கனவே ஃபீல்டில் இருக்கிறவங்க இப்போ ஒரு இயக்குனரா சொன்னதை வந்து விளங்கி எடுத்து செய்யக்கூடிய ஒரு நடிகை தான் தேவை என்று நான் நினைச்சேன். அந்த ரீதியெல்லாம் வந்து ராசிகாவை தெரிவு செஞ்சனாங்க. அவ அதுக்கேற்ற போல அவட ஒரு இயக்குனரா நான் கேட்டதை விட எனக்கு வந்து 100% அவட நடிப்பால வந்து என்ன ஆச்சரியப்படுத்திருக்கிறாவும் வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இல்லை. இந்த படம் வந்து கமர்ஷியல் இல்லை, அதை நான் தெளிவா சொல்லணும். நான் யோசிச்சது வந்து ஒரு யுத்த காலத்துக்கு பின்னுக்கு நடக்கிற ஒரு ஹஸ்பண்டை இழந்த பிள்ளைக்கு ஒரு அப்பா இல்லாத ஒரு விதவை பெண் வந்து எப்படி தண்ட மகளை வளர்க்குறாங்க என்ற இந்த சமூகத்துல என்னென்ன சவால்களை அவங்க எதிர்கொள்றாங்கன்ற ஒரு யதார்த்தமான ஒரு படைப்பு. இப்ப அப்படி ஒரு கதை தான் இந்த கதை. இப்ப இதுக்குள்ள பாட்டு இல்லையா, கமர்ஷியல் இப்படி இதா இருக்கு, ஏன் இவங்க நடக்கிறாங்க, ஏன் இவங்க ஓடுறாங்கன்ற அந்த ஒரு இது வந்து இல்லாம ஒரு யதார்த்த சினிமாவை நீங்க பார்க்கணும். இப்ப நம்மட வீட்டுக்கு நம்மட இப்ப யுத்த காலத்துக்கு பிறகு ஒரு அப்பா இல்லாம ஒரு பெண் வந்து பிள்ளை எப்படி வளர்க்குறாவோ, என்னென்ன ஒரு சமுதாயத்துல வந்து ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொன்னா என்ன பிரச்சனைகள் வரும் வந்து நார்மலா வந்து எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் கடந்து அவ எப்படி வாராவுன்றதுதான் கதை. அந்த ஒரு கண்ணோட்டத்துலதான் நான் இந்த படத்தை எல்லாரும் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இயக்குனரா நான் நடிகர் தெரிவு எல்லாம் சரி. இப்ப இந்த படம் ஷூட் படப்பிடிப்பு தளத்துல இருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு நாங்க வந்து அதோட படம் முடிய போறதில்லை. அதுக்கு பிறகுதான் நிறைய வேலைகள் இருக்கு. அந்த ரீதியில வந்து எனக்கு வந்து படப்பிடிப்பு தளத்துல நான் சரி மறந்துட்டேன், மன்னிக்கணும். என்ன இப்ப எல்லாரும் வந்து எனக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ரென்தா இருந்தது என்னன்னா, எல்லாரும் வந்து எந்த வயதுல இருக்கிறவங்களாவே வந்து எனக்கு அமைஞ்சிட்டாங்க. எடிட்டரா இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், அடுத்தது சங்கர்ஜன் அண்ணா மியூசிக் டைரக்டர். அவர் எந்த வயது இல்லை, ஆனாலும் ஒரு ஃப்ரெண்டா ஒரு அண்ணனா அப்படித்தான் நாங்க பழகுறது, கதைக்கிறது. என்ன இருந்தாலும் டைரக்டா நான் அவர்கிட்ட அண்ணா இப்படித்தான் இருக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரீடமும் அவர் எல்லாமே நாங்க வந்து கேஷுவலா கதைக்கிறபடியா எனக்கு அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்களாகவும் இப்ப நான் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இருக்கிறபடியா எனக்கு அந்த படத்துல வந்து ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. இல்லை சார்ல்ஸ் வந்து கேமராமேன் வந்து டிஓபி வந்து சிறப்பா செய்திருக்கிறார். அதை நீங்க பார்த்துட்டு நீங்க படத்தை பார்த்துட்டு நீங்க பாராட்டுக்கள் அவருக்கு நிறைய குவியும் என்று நான் நம்புறேன். அடுத்து அதே போல எடிட்டர் நண்பன் திருமகேந்திரன் அவரும் அவரோட வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார். அவங்களோட மியூசிக் டைரக்டர் சங்கர்ஜன் அண்ணா. இப்ப இவங்க சங்கர்ஜனோட மியூசிக்கை நீங்க எல்லாரும் இப்ப நான் சொன்ன இந்த கதைக்களத்துக்கு மியூசிக் சேரக்குள்ள என்ன ஃபீல் வரும்ன்றதை நீங்க நவம்பர் 2ஆம் தேதி வந்து விஜயா திரையரங்குல பார்க்கலாம். அதை போல நடித்த நடிகைகள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து அந்த இடங்கள்ல நிறைய நாங்க எங்களுக்கு வந்து காலநிலை வந்து கடும் பிரச்சனையா போயிட்டு உன்னிச்சு அவுட் ஏரியாலாம் நாங்க எடுத்த நாங்க ஷூட்டிங் எடுத்த நாங்க. அந்த ஷூட் ஸ்பாட்ல வந்து மழை வந்த டைம்ல வந்து அங்கத்தைய பக்கத்து வீட்டுக்கார ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணவங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அந்த இடத்தை தந்த ஒரு ஐயா அவருக்கும் நன்றி சொல்லணும். நிறைய பேருக்கு கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சொல்றது. யாரையாவது மறந்துருந்தா மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் எங்களோட அன்பின் மினுமினுப்புன்ற ஒரு படத்தை நீங்க எந்த கண்ணோட்டத்துல வந்து பார்க்கணுமன்றது இதை வந்து நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஒரு யதார்த்த சினிமாவை கொண்டாடுவோம். எல்லா இப்போ மட்டக்களப்புல வந்து எல்லா படத்துக்கும் வந்து வரவேற்பு வந்து நான் பார்த்த வரையில வந்து கூடிக்கொண்டு தான் போகுது. அதை போல எங்கட இந்த மூன்று திரைப்படங்களுக்கும் வந்து ஆடியன்ஸா வந்து பார்வையிட்டு நிறைகளை மட்டும் சொல்லாம குறைகளையும் சேர்த்து சொல்லுங்க. என்ன இப்ப என்ன போல ஒரு முதல் படைப்பு எடுத்து நான் வச்சுட்டு நான் பார்த்துட்டு இருக்கல, நிறைகளை மட்டும் சொல்லி ஆண்டு வாழ்த்திட்டு சும்மா போனா இதுதான் என்ற அந்த ஒரு இது வந்து அப்படியே இது செஞ்சிடும். எனக்கு அப்படி இல்லாம நிறைகள் மட்டும் இல்லாம குறைகளையும் சேர்த்து சொல்லக்குள்ள ஒரு முதல் படைப்புக்கு பிறகு வந்து அடுத்த படைப்பு ஒன்று நான் யோசிக்கக்குள்ள அந்த குறைகளையும் நிவர்த்தி செஞ்சு ஒரு சிறந்த ஒரு இயக்குனர் ஆகுறதுக்கான வழி வந்து எனக்கு ஒரு விரிந்த பாதையா இருக்கும். நான் அதைத்தான் நம்புறேன். நிறைய குறைகளை கேட்கறதுக்கு நான் நவம்பர் 2ஆம் தேதி விஜயா திரையரங்கில் காத்திருப்பேன். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம், நான் இயக்குனர் கிஷான். ஆனால் இந்த அதாவது யாதவின் அன்பின் பாதை அந்த திரைப்படத்துல வந்து நான் ஒரு இசையமைப்பாளராக பணியாற்றி இருக்கிறேன். இந்த படம் முழுக்க முழுக்க வந்து வெருகல் பகுதியை வந்து மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதுல மெயின் கேரக்டராக நடிச்சிருக்கிறது குஜேந்தன். நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் அந்த படத்துல. அதே சமயத்துல வந்து இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபரா ஆர்ஜே நிலு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரிவியூ ஷோ, முதலாவது ஷோ போட்ட இடத்துல நல்ல ஒரு கமெண்ட்ஸ் கிடைச்சிது. அந்த அதாவது அது அந்த அந்த ப்ரிவியூ ஷோ பார்த்தாக்கள் முழுக்க முழுக்க வந்து ஆர்டிஸ்ட் அண்ட் டிரெக்டர்ஸ் தான் பார்த்தது. அதுல வந்து நல்ல கமெண்ட்ஸ் கிடைச்சிது. அதே கமெண்ட்ஸ் வந்து திரையரங்கத்திலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்துல ஜனமகேந்திரனாக்கு வந்து இது நாலாவது படம். இந்த படம் வந்து ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி சம்பந்தமான ஒரு படம். இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து சமூகத்துல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்றதை வந்து இன்னும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்ல முயற்சி செய்திருக்கிறாங்க. இந்த படம் சுமார் 20 நிமிஷத்துக்கு மேல இயங்கும் இந்த படம் திரையரங்கத்துல. ஸோ 3 படத்துல இதுவும் ஒரு படம். ஸோ நவம்பர் 2ஆம் தேதி இந்த படத்தை வந்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதாவது இதுவும் தம்பி சொன்ன மாதிரி தான் கமர்ஷியல் டைப்ல இருக்காது. நீங்க எதிர்பார்க்கறது வந்து கமர்ஷியல் சினிமாவாக இருந்தா அது இது இல்லை. ஆனால் யதார்த்தமான சினிமா பார்க்கணும்னு ஆசைப்படுற ரசிகர்கள், உண்மையான கதைக்களத்தை நேர்ல பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்ற ஃபீல் குட்டா இருக்கும். அதே நேரத்துல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு படங்கள் தான் இந்த 3 படங்களும். அதுல இந்த 3 படத்துல ஒரு படம் யாதவின் அன்பின் பாதை இருக்கிறது எனக்கு சந்தோஷம்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் ஏஜே சங்கர்ஜன். நான் இசையமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எதிர்வரும் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி மட்டக்களப்பு விஜயா திரையரங்கத்தில் வந்து வெளியிட போற 3 படங்கள்ல அன்பின் மினுமினுப்பு மற்றும் இலங்கையின் தங்கை கோர்க்கிதம் திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளராக நான் பணியாற்றியிருக்கிறேன். அதை தாண்டி யாதவின் அன்பின் பாதைன்னு சொல்ற இன்னொரு படமும் நாங்கள் திரையிடுறோம். மொத்தமாக 3 திரைப்படங்கள் நாங்கள் திரையிடுறோம். 3 திரைப்படங்களும் சமூக கருத்துக்களை சுமந்து வர திரைப்படங்களாக இருக்குது. அதுல வந்து 2 திரைப்படத்துக்கு நான் பணியாற்றுகிறதுல எனக்கு சந்தோஷம். அந்த வாய்ப்பை வழங்கின இயக்குனர் ஜனிதனுக்கும் அன்பின் மினுமினுப்பு இயக்குனர், அதே போன்று மற்ற இலங்கையின் தங்கை கோசி கீதத்தினுடைய இயக்குனர் புஷ்பகாந்த் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு தயாரிப்பை வழங்கிய விஷ்ணுஜன் அண்ணா, அதே போன்று தயாரிப்பு முகாமையாளர் இம்ரான் அண்ணாவுக்கு நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் படத்தை பத்தி சொல்றதுக்கு முதல் இந்த நீங்க பார்க்குற வியூவர்ஸ் அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மளோட இலங்கை தமிழ் சினிமா வந்து முன்னைய காலகட்டத்தை விட இப்ப நிறைய வளர்ந்து வந்து கொண்டிருக்கு. நிறைய படங்கள் வந்து நம்மளோட சைட்ல இருந்து நிறைய படங்கள் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னா 1-2 படங்கள், அதுவும் நம்மட இடங்கள்ல இருக்கிற ஏதாவது ஒரு ஹோலை புக் பண்ணி அது ஒரு ப்ரொஜெக்ட்ல ஸ்கிரீன் பண்ணி கொண்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை கொண்டு ரிலீஸ் பண்ணி அந்த மாதிரி தான் இவ்வளவு காலம் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப கடந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய படங்களுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் முதலே விட ஒப்பீட்டளவுல கொஞ்சம் தயாரிப்பாளர்கள் வந்து நம்மளோட கலையை கொஞ்சம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. சொன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த காசு போடுற காசு வந்து திருப்பி வர போறோம் இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கு இந்த கலையின் மீது இருக்கிற ஒரு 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 அக்கறை, இவங்களை கொண்டு எங்கேயாவது வெளியில கொண்டு சேர்க்கணும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி வந்து அவங்க இப்படி நம்மளை போல கலைஞர்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள வந்து இப்ப தென்னிந்திய சினிமாவுக்கு அந்த நம்மளோட சினிமாவே ஒப்பிட முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா அவங்க பல காலம் தொட்டே வந்து சினிமா துறையில வந்து அவங்க மேலோங்கி இருக்கிறாங்க. நம்மட இலங்கையில கூட அவங்களோட படம் தான் நம்ம இங்க வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். ஸோ திடீரென்று எடுத்த உடனே நம்மளோட படங்களையும் அவங்களோட படங்களையும் ஒப்பிடுற அளவு ஒப்பிடவே முடியாது. ஏனென்றால் நம்மட தொழில்நுட்பம் வந்து அவங்களுக்கு போக முடியாது. ஆனா கடந்த காலத்தை விட இப்போ இருக்கிற காலத்துல வந்து ஓரளவுக்கு நம்ம வளர்ந்திருக்கிறோம். நம்மளோட தொழில்நுட்பங்கள் வந்து வந்திருக்கு. நம்ம யூஸ் பண்ற கேமராவில இருந்து, நம்ம யூஸ் பண்ற சாஃப்ட்வேர்ஸ்ல இருந்து, நம்ம பண்ற மியூசிக்ல இருந்து எல்லாமே வந்து பழைய இதை விட கொஞ்சம் நம்ம முன்னேறி இருக்கிறோம். ஆனா அதுதான் சொல்றேன், நீங்க ஒரு படம் இப்ப நாங்க எங்களோட படத்தை பார்க்க வர்றது வந்து நீங்க ஒரு இந்திய
போன மாசம் ரிலீஸ் ஆன ஏதோ ஒரு படத்துல அந்த மாதிரி தான் இருக்க போன்னு சொல்லிட்டு நீங்க வர போறது இல்லை. ஏனெண்டா எங்களோட படம் அப்படி இருக்க போகாது. யார் சொன்னாலும் அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்காது. அதுக்குரிய அவங்க என்ன செய்வாங்க, அவங்க அத்தனை கோடியில செலவழிச்சு அத்தனை மாதிரி அவ்வளவு எக்யூப்மெண்ட் எல்லாம் யூஸ் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஆனா நாங்க எங்கள்ட்ட இருக்க வளங்களை குறிப்பிட்ட ஒரு இதை வச்சுக்கொண்டு நாங்க எடுத்திருக்கோம். ஸோ அந்த அளவுல இருக்காது. ஆனா இவ்வளவு காலம் பண்ணத்தை விட நாங்க புதுசா ஒரு ஒரு படி மேல மேல பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ இப்ப இருக்கிற மூன்று படங்களும் வந்து மூணுல ரெண்டு படம் வந்து ஃபுல்லாவே என்ன சொல்ற ஒரு யதார்த்தமான ஒரு ஆர்ட் கேட்டகரிக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு படங்கள். மற்றது வந்து ஆர்ட் படமா இருக்கும், அதுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு கமர்ஷியல், அதை கொஞ்சம் வார ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் சின்னதா ஒரு பாட்டோட சேர்ந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஃபுல்லா கமர்ஷியலுக்குள்ள இருக்காது, பாட்டோட சேர்ந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதோட கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்ப மூன்று படங்களும் வந்து சமூக கருத்து தான் ஏந்தி வருது. ஒன்று வந்து முதலாவது படம் யாதவ நண்பன் பாதி வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து சமூகத்தில் எதிர்நோக்கிற பிரச்சனையை பத்தி சொல்ற ஒரு படமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையின் தங்கைக்கு ஒரு கீதம் வந்து ஒரு குடும்பத்துல வந்து தந்தை இழந்த ஒரு அண்ணா வந்து ஒரு தலைமை தாங்கி வந்து அந்த ஒரு தங்கச்சி அந்த ஒரு குடும்பத்தை எப்படி வழிநடத்தி கொண்டு வராரு, அதுக்கு இடையில எவ்வளவு பிரச்சனைகள் வருது, அந்த தங்கச்சிக்கு எவ்வளவு பிரச்சனை வருது, அவங்க எப்படி அந்த சமூகத்துல அவங்க எதிர்நோக்கிற பிரச்சனைகள் அந்த மாதிரி தாங்கி வர ஒரு படம் உண்டு. அடுத்து மூன்றாவது வந்து அன்பின் மின்மினிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு யுத்த காலத்துல தன் கணவனை இழந்த ஒரு மனைவி வந்து அவனோட பிள்ளைய எப்படி அவ வளர்க்க போறா, அதுக்கு பிறகு அந்த சமூகத்துல எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்நோக்குறா, அதை தாண்டி அந்த பிள்ளைய வளர்த்து ஒரு பெரிய ஆளை எப்படி கொண்டு வர்றதுக்கு இடையில எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, அவ்வளவு ஃபேஸ் பண்றான்ற சம்பந்தமான மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சமூக பொறுப்போட நாங்க இந்த படத்தை கொண்டு வரோம். ஒரு முற்று முழுதாகவே ஒரு கொமர்ஷியல் வர்த்தக சினிமாவுக்குள்ள இல்லாம இதுக்குள்ள ஒரு சமூகத்துக்கு நாங்க கொண்டு வர சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்ன்ற ஒரு ரீதியில கொண்டு வந்துட்டு இருக்கோம்.